உலகத்தில் அதர்மம் அதிகரிக்கும் போது தர்மத்தை நிலைநிறுத்த விஷ்ணு பல அவதாரங்களை எடுத்தார். மீனாக இருந்து மன்னராகவும், கருணை தெய்வமாக இருந்து யுத்த வீரனாகவும். திருமாலின் பத்து அவதாரங்களை தெரிந்து கொள்ள ரெடியா? அப்படின்னா வீடியோவை கடைசி வரை பாருங்க. முதல் அவதாரம் மச்ச அவதாரம். சோமுகாசுரன் கடலுக்குள் வேதங்களை மறைத்து வைத்தான். விஷ்ணு பெரிய மீனாக அவதரித்து அவனை அழித்து வேதங்களை மீட்டார். இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். தேவ அசுரர்கள் பாற்கடலை கடையும் போது மந்திரமலை மூழ்காமல் இருக்க விஷ்ணு ஆமை அவதாரம் எடுத்து முதுகில் தாங்கினார். மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். இரண்யாட்சன் பூமியை கடலுக்குள் இழுத்து சென்று விட்டான். பெருமாள் பன்றியாக அவதரித்து பூமியை மீட்டு அவனை அழித்தார். நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். பிரகலாதனை ரட்சிக்க விஷ்ணு பாதி மனிதன் பாதி சிங்கம் வடிவம் எடுத்து இரண்யன் என்ற அசுரனை அழித்தார். ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். மகாபலி மன்னன் உலகை ஆட்சி செய்தான். குள்ள வடிவில் அந்தணனாக வந்து மூன்று அடியால் அவனின் அகங்காரத்தை அடக்கினார். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம். உலகத்தையே அதிர வைத்த வீர அவதாரம். ஏழாவது அவதாரம் ராமாவதாரம். ஈராவணனை கொன்று வழிமுறை வாழ்வை உணர்த்த வந்த அவதாரம். எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம். ஆதிசேஷன் அவதாரமாக கிருஷ்ணனின் அண்ணனாக பிறந்தார். தனது பலத்தால் தர்மத்தை நிலைநாட்டியவர். ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். பாரத யுத்தத்தை நடத்தி தர்மத்தின் வெற்றியை உறுதி செய்தவர். பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். வருங்காலத்தில் தோன்றவிருக்கும் கல்கி தர்ம யுகத்தை நிலைநாட்ட வெள்ளை குதிரை ஏறிய வரும் வீர அவதாரம். திருமாலின் பத்து அவதாரங்களில் எந்த அவதாரம் உங்கள் மனதுக்கு பிடித்தது? காமெண்ட் செய்யுங்கள்.